வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல், அக்ஷய திருதியை இந்த 2024 வரப்போகுதுங்க. மே மாதம் 10ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதியை அப்படின்னாலே எல்லாருக்குமே நினைவு வர்றது என்ன அப்படின்னா, அன்னைக்கு நம்ம தங்கமோ வெள்ளியோ வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய பணம் சேரும், நிறைய நகை எல்லாமே சேரும், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இதனால் நிறைய பேர் தங்கமும் வெள்ளியும் நம்ம அன்னைக்கு வாங்குவோம். பட் நம்ம நாளைக்கு வாங்குறப்ப என்ன நேரத்தில் வாங்கினா நமக்கு சிறப்பு, அது மட்டும் இல்லாமல் தங்கமும் வெள்ளியும் வாங்குறதுக்கான சிறந்த ஓரை, நமக்கு எந்த ஓரையில் தங்கம் வாங்கலாம், எந்த ஓரையில் வெள்ளி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் அதுக்கான நேரமும், கூடவே இப்போ தங்கம் வைக்கிற விலையில நம்மளால் தங்கமே வாங்க முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும், தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியலனாலும் நம்ம வாங்க போகிற சில பொருட்கள் மூலயமா நம்ம வீட்டில் இன்னும் நிறைய பணமும் நகையும் பெருகும். ஸோ அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில், அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தாலே போதும், உங்களுக்கு கோடீஸ்வர ராஜயோகம் கிடைக்கும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அக்ஷய திருதியைக்கான நிறைய விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, gold saving ideas and post ஆஃபீஸில் இருக்க savings ஸ்கீம்ஸு, பேங்க்கில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அட்சய திருதியை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதத்தில் வளர்ப்பிறையில் வர திருதியை திதி தான் அட்சய திருதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அன்னைய தேதியில் நம்ம வாங்குறப்ப நமக்கு நகையும் பணமும் நிறைய பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் 10ஆம் தேதி, மே மாதம் 10ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு அக்ஷய திருதியை வருது. அதாவது நாளைக்கு இந்த நேரத்தில் நம்ம இந்த நாளில் தங்கமும் வெள்ளியும் நம்ம வாங்குறப்ப நமக்கு சிறப்பு. அண்ட் தங்கமும் வெள்ளியும் வாங்குறதுக்கான நேரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இந்த அக்ஷய திருதியை, இந்த திருதியை வந்து எப்பத்துலேருந்து நமக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி காலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 4:17 இருந்து 11 மே காலை 2:50 வரைக்குமே இந்த திருதியை இருக்குது. ஸோ அக்ஷய திருதியை இந்த நேரத்துக்குள்ளே நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம தங்கம் வாங்குகிறோம் இல்லை வெள்ளி வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கான ஓரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா குரு ஓரையில் வாங்குறது ரொம்பவே சிறப்பு, இன்னும் அதிகமான தங்கம் நமக்கு சேரும். அதே மாதிரி வெள்ளி பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப சுக்கிர ஓரையில் வாங்குறது ரொம்பவே விசேஷம். இது வந்து நாளைய தேதியில் மட்டும் அப்படின்னு இல்லைங்க, அதாவது அக்ஷய திருதியைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எப்போ தங்கம் வாங்குறீங்க, வெள்ளி வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த ஓரையை பார்த்து வாங்குங்க. அதுவும் வந்து நமக்கு இது கேலண்டர்லேயே இருக்கும். ஸோ நம்ம டெய்லி கேலண்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாங்கம் அந்த இது இருக்கும், ஓரைகள் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் குரு ஓரை என்ன நேரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை, அந்த டைமில் வாங்குறப்ப நமக்கு அதிகமான பணமும் நகையும் நமக்கு சேரும். இது வந்து ஜென்ரலாகவும் வாங்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கே நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குறீங்கன்னா எந்த நேரத்தில் வாங்கினா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நாளைக்கே போய் தங்கத்தை இந்த நேரத்தில் வாங்குனீங்க அப்படின்னா பல மடங்கு உங்களுக்கு பெருகும். அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை மே 10ஆம் தேதி காலை 5:33 7:14 வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா காலை 8:56லேருந்து 10:30 மணி வரைக்கும் நீங்கள் வந்து தங்கமோ வெள்ளியோ வாங்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரம் 12:18லேருந்து 2 மணி வரைக்கும், அண்டு மாலை 5:21லேருந்து 7:02 மணி வரைக்கும், அண்ட் இரவு 8 மணிலேருந்து 9 மணி. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் நான் தங்கமோ வெள்ளியோ வாங்குறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நகை கடைகளும் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து திறக்கிறாங்க நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு ஜிஆர்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கெல்லாம் கடையை திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முடிஞ்சவங்க காலையிலேயே வாங்கணுன்னாலும் வாங்குங்க. அப்படி இல்லைனாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த நேரத்தில் போய் நீங்கள் தங்கமோ நகையோ வாங்குனீங்க அப்படின்னா நிஜமாக உங்களுக்கு ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அடுத்தது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தங்கம் வந்து இப்போ ரொம்ப ஒரு கிராமே வந்து பார்த்திங்கன்னா 6600 ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்னால் வந்து தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அன்னைக்கு கடன் வாங்கி தயவு செஞ்சு நகை வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அன்னைய திதியில் நீங்கள் நகையை வந்து வாங்கலாமே தவிர அது கடன் வாங்கி வாங்கக்கூடாது. ஸோ கடனை அன்னைக்கு வாங்காதீங்க. நம்ம நகை வாங்க முடியலேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இதுலேயுமே நமக்கு அந்த சிறப்பு இருக்குது. ஸோ தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்னு கிடையாது. கல்லுப்பு வாங்கலாம். பால், சர்க்கரை, கல்கண்டு, மல்லிகைப்பூ, பூண்டு, விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள், நம்ம கிழங்கு மஞ்சள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மஞ்சள், குங்குமம், மஞ்சள் நிறத்தில் இருக்கிற வஸ்திரங்கள், பழங்கள், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா அன்னைக்கு தேதியில் வாங்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் சீர்வரிசை ஏதாவது வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் அன்னைக்கு வாங்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கல்லுப்பு வந்து ரொம்பவே விசேஷம். ஸோ நீங்கள் வாங்குங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் கடைக்கு போய் கல்லுப்பு இப்போன்னு இல்லை, எப்போ வாங்கினாலுமே வாங்கிட்டு வழியில் எங்கேயும் நிற்க வேண்டாம், நேராக வீட்டுக்கு கொண்டு வாங்க. வந்து பூஜை அறையில் கொஞ்சம் நேரம் வைங்க. இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். ஸோ இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாலும் நம்ம தங்கமோ வெள்ளியோ வாங்கினதுக்கு ஈடாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பொருளை நாளைக்கு கண்டிப்பாக வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடீஸ்வர ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லிங்க. நம்ம வீட்டில் நார்மலாக வந்து பார்ப்போம் இல்லையா பல்லி, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம். நார்மலாகவே வீட்டில் பல்லி இருக்குது, பூஜை அறையில் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் ஒரு நொடி பல்லியை பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ராஜயோகம் நிச்சயமாக இருக்கும். அடுத்த அக்ஷய திருதியைக்குள்ளே உங்களுக்கு பணம் வந்து பல மடங்கு பெருகும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அரிதான விஷயந்தான், பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த யோகம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் கண்ணில் பல்லி வந்து நாளைக்கு தென்படலாம். ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன வாங்கலாம், எந்த நேரத்தில் வாங்கலாம், தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க என்ன வாங்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஆல்ரெடி நிறைய Money saving சேலஞ்சஸ் போட்டிருந்தேன் அக்ஷய திருதியைக்காக பணத்தை எப்படி சேமிக்கலான்னு. அப்படி சேமித்தவங்க நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, என்ன பொருள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் லைக்கும் சப்ஸ்கிரைபும் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு அது மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.